இந்த ஈர வெங்காயம் ஈவேலா படிச்சுட்டாரா அவளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சா பாரதி பெரிய சனாதனின் என்ன தெரியும் பாரதியைப் பற்றி செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி புறக்குது மூச்சு நிலைன்னு நாம் பாரதி நாடு விடுதலை அடையறதுக்கு முன்னாடியே செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வரதுக்கு முன்னாடியே செந்தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாயா அப்படி சொன்னவன் உனக்கு பார்ப்பான் அப்படி சொன்னவன் உனக்கு சனாதனி இந்த ஈரவெங்காயம் ஈவேரா என்ன சொன்னுச்சு செந்தமிழ்நாடனும் போதனில் வெங்காயம் பாய் காதனில் என்ன சனியனான தமிழ்மொழின்ன சொன்னாரா இல்லையா சனியனான தமிழ்மொழி தாய்மொழி நாய்மொழி இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கிறார் என் தாய்மொழியை பற்றி தமிழ்மொழிக்கு என்ன பெருமை இருக்குது உலக அரங்கில் தமிழ்மொழி முன்னிலை வகை முடியுமா தமிழ் காட்டுமராண்டி முரா மொழி தமிழ் காட்டுமராண்டி முராண்டி மொழியா என்ன பெருமை இருக்கா தமிழ் மொழிக்கு தமிழ் மொழியே பெருமை வாய்ந்த மொழி தான் உலகத்தில் எல்லாம் அவன் தாய்மொழியில பேசிக்கிட்டு இருக்கான் அந்த மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழியில நான் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்ப என் மொழி தகுதி வாய்ந்த மொழி இல்லையா என்ன தெரியும் தமிழ் மொழியை பற்றி இவர்களுக்கு தமிழ் மொழி தகுதி வாய்ந்த மொழியா இருந்ததுனால தான் தமிழ் மொழியை வச்சு ஏசு பொழைச்சு நூத்து கணக்கான கோடி சம்பாரிச்சிருக்காரு இந்த ஈர வெங்காயம் ஈவேரா உண்டா இல்லையா எண்பது ஆண்டு காலமா தமிழ் மொழியை தானே தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த திராவிட இயக்கங்கள் என்ன தெரியும் உனக்கு தமிழ் மொழியை பத்தி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணாமனு பாடிட்டான் யாம் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாருமே பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை பாட்டம் பாரதி நீ என் புலவர்களை என்ன சொன்ன தமிழ் புலவர்கள் நாய்கள் போல் எச்சில் கடிப்பவர்கள் போல் எலும்பு கடிப்பவர்கள் எச்சில் நக்குபவர்கள் தமிழ் புலவர்களை தூக்கிலிட வேண்டும் அப்படின்னு சொன்னாருங்க இந்த ஈவேரா சொன்னாரா இல்லையா அது மட்டுமா சொன்னாரு தமிழர்களுக்கு ஐந்து எதிரிகள் இருக்கிறாங்க தம்பன் வள்ளுவன் இளங்கோ தொல்காப்பியன் இந்த மாதிரி ஐந்து புலவர்கள் இவங்க ஐந்து தமிழர்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க ஐந்து புலவர்களும் தமிழர்களுக்கு எதிரியா இவருக்கு என்ன தெரியும் தமிழை பற்றி இவர் யார் தமிழை பற்றி பேசுவதற்கு என் பாட்டம் பாரதி சொல்றான் பாருங்க வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு பாடி வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு இன்னைக்கு திருக்குறளை மொழிபெயர்க்காத மொழியே இல்ல அரபு நாடுகள்ல அரபு மொழியில திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு லியோ டால்ஸ்டாய் புகழாரம் சூட்டியது இந்த திருக்குறளை தானே இவர் யார் திருமல் திருக்குறளை பத்தி பேசுறதுக்கு இவர் திருக்குறளை பத்தி என்ன தெரியுமா பேசுறாரு திருக்குறள் ஒரு மலம் திருக்குறள் காலத்துக்கு ஒவ்வாத நூல் வள்ளுவம் வரலாறு அப்படிங்கிறது அது ஒரு ஆபாசமானது அது அழுக்க மூட்டைங்கிற திருக்குறள் பெண்ணடிமையை போதிக்கக்கூடிய ஒரு நூல் அப்படிங்கிறார் அதுக்கு உதாரணமா ஒரு குரலை காற்றாரு தெய்வம் தொழால் தொழுநனை தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை இது ஒரு பிற்போக்குத்தனமான குரல் அப்படின்னு கேட்கிறார் ஏ அந்த காலத்தில இருந்து இந்த காலம் வரைக்கும் எந்த காலமானாலும் தமிழ் பெண்கள் நல்லொழுக்கம் பேணி வாழக்கூடிய பெண்கள் ஒழுக்க நெறி பின்பற்றி வாழக்கூடிய பெண்கள் இப்படி எப்படி வாழ சொல்ற இந்த ஈவரா சொல்லி கொடுத்தாரு என்ஜாய்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அப்படி வாழ்றதா எப்படி வாழ சொல்ற இல்ல பிடிக்கலன்னா பிரிஞ்சு உடனே பிரிஞ்சிருங்க உணர்வு கிடையாது லாப தேவைக்கான கணவனை மனையும் திருமணத்துல இருக்கணும்னு சொன்னார் அந்த மாதிரி கருத்தை எல்லாம் நிறைய பேசிருக்காப்புல அத பத்தி சொல்லுங்க பிடிக்கலானு பிரிஞ்சு போயிடலாம் அப்புறம் தேவைப்பட்டா எழுவது எண்பது வயசானாலும் பிடிச்சிருந்தா கட்டிக்கலாம் அது அதுதான் அவருடைய கொள்கை கோட்பாடு எந்த திருக்குறள மலம்னு சொன்னாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்போதுல அதே மலத்தை ருசித்தார் ஐயா விவேரா ஏர் ஊசிக்கிறாரு நல்லா ஊத்த சத்துல கூட்டு போய் வச்சு மிதி மிதின்னு மிதிச்சாங்க அப்புறம் தொல்காப்பியர்கள் திருக்குறளை பத்தி சொல்லவும் எனக்கு புரிஞ்சிருச்சு பொயிலையும் பொய் இது மெரும் பெரும் பொய் பரிமேநாளர் உரையை படிச்சா அந்த உட்காந்துக்கான என் மகன் அவனுக்கு கூட புரியும் பச்சை பிள்ளைக்கு கூட புரியும் அட்டி வாங்கினதுதான் உண்மை உடனே மாத்தி பேசிட்டாரு அப்போ ஒன் ரெண்டுத்துல ஒன்று உண்மை ஒன்று நீ திருக்குறளை கண்மூடித்தனமாக எடுத்துருக்கணும் அப்படி அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே உனக்கு பரிமையில் அழகிற உரையை படிச்சு உனக்கு புரியலைன்னா பாவா டம்மி பாவா டம்மிங்க அந்த அவரை போய் பெரிய ஆறுங்கிறீங்களே டம்மியாரு இவர் ஒரு பெண்களுக்காக இவர் போராடினாரா பெண் அடிமைத்தனத்தை இவர் எதிர்த்தாரா என் பாட்டன் சொல்றான் பாருங்க நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பாறையும் நிமிர்ந்த நன்னடையும் மேற்கொண்ட பார்வையும் பெற்று எதுக்கும் பயப்படாது நீ வாட்டுக்கு போ நிமிர்ந்து நடமா என் பாட்டம் பாரதி இவர் என்ன சொல்றாரு ஈர ஈவேரா பெண்களுக்கு ஆண்களை போன்று முடியை வெட்டுங்கள் ஆணுடையை போடுங்க ஆம்பளை பேரவை ஆம்பளையாவே வளரு கும்பளை ஏன் ஏன் ஆம்பளை வேஷம் போடணும் கும்பளை ஏன் ஆம்பளை வேஷம் போடணும் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு நான் என் பாட்டேன் அப்படிப்பட்ட உயர் பிறப்பு நான் ஏன் வேஷம் கட்டி தெரியணும் பைத்தியமா நான் கருப்பையை அறுத்து வீசி கருப்பையை அறுத்து வீசு ஏன் கருப்பையை அறுத்து வீசணும் இவரு அன்னைக்கு ஆண்களுக்கு மாதிரி வேஷம் போட சொல்லி கொடுத்தது விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குது தெரியுமா லெஸ்பியன் எல்ஜிபிடின்னு இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டியா உருவாயிருக்கு அதுக்கு அடித்தளம் போட்டு வித்திட்டவர் அந்த ஈர வெங்காயம் இவேரா இவ்வளவு பெண்ணியம் பேசினேன் என் பாட்டம் பாரதியே செல்லம்மாளுக்கு புடவை கட்டித்தாங்க அகிரகாரத்துல கூட்டிட்டு போனா பஞ்சாசுரம் கட்டி கூட்டிட்டு போகல நீ யாரும் பேண்ட் சட்டை போட சொல்றதுக்கு என்ன மண்ணை பத்தி எனக்கு உனக்கு என்ன தெரியும் என் மண்ணை பத்தி இது யாருடைய மண் இது வேலுநாட்சியின் மண் இங்க இங்க பிறந்த பெண்கள் எல்லாருமே வீர மகைகள் யா என் மண்ணை வந்து எனக்கு நீ பெண்ணடிமையை பத்தி சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை வேலுநாச்சி வேலுநாச்சி எனக்கு ஒரு பாட்டி இருக்கிறாள்ல அவள் வந்து வெள்ளக்காரனை எழுத்து போர் செஞ்சா அவ காலத்துல பெண்ணடிமே யார் யா உடைச்சது யார் யா பெண்களுக்கு தைரியம் கொடுத்தது இந்த ஈர வெங்காயம் ஈவேரா குதிரையார கத்து கொடுத்து கையில வாழை கொடுத்து சென்றுவா மகளே வென்றுவான்னு வேலுநாச்சியார அனுப்பி வைத்தாரா என் பாட்டி சேர்த்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க இந்த ஆள் பிறக்கிறாரு வேலுநாச்சி என் மண்ணை பத்தி பாரதி பாக்கலாம் பாருங்க மண்ணுக்குள் எவ்வியும் தெய்வம் என்றால் என் மனையாளும் தெய்வம் அன்றோ மதி கெட்டீரே பறப்பது போல் கதைகள் சொல்வீர் விடுதலை என்பீர் கருணை வெள்ளம் என்பீர் பெண்ணுக்கு விடுதலை என்னும் நீர் இல்லை என்றால் விடுதலை நீர் இல்லைன்னா நான் இந்த உலகத்துல இருந்து என்னையா புரோஜனம் தான் இந்த மண்ணில் இருக்கிறது எல்லாமே தெய்வம் தான் நான் கட்டின பொண்டாட்டியும் தெய்வம் தானேன்னு கட்டின கட்ன பொண்டாட்டிய தெய்வமா சொன்ன என் பாட்டம் பாரதி உனக்கு பாப்பான் அவன் சனாதனி இந்த சனியை முடிச்ச ஈவரா என்ன சொல்லு தெரியுமா நான் கட்டின பொண்டாட்டிய ஊருக்கு புதுசா வந்திருக்க வேசி தாசி அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாருங்க கட்டின பொண்டாட்டிய தெய்வம்னு சொன்னவன் எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கிற தாசின்னு சொன்னவன் எங்க அது மட்டும் இல்ல நாகம்மை இறக்கும்போது ஒரு இரங்கல் கடிதம் வந்து வாசிக்கிறாரு எழுதுறாரு எழுதும் போது என்ன சொல்றாரு நான் பெண் விடுதலைய பத்தி பெண் சுதந்திரத்தை பத்தி பிரத்தையருக்கு நிறைய பேசியிருக்கேன் ஆனா நான் நாகம்மைக்கு நல்ல வாழ்க்கை துணையா இருக்கல நாகமை இறந்துட்டா நான் ஒரு அடிமையை இழந்ததாக நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றேன் பெண் விடுதலை பிரத்தையா இருக்கு அகத்துல கிடையாது வீட்டுக்குள்ள கிடையாது நாகமே கிடையாது இவங்க எப்பவுமே அடுத்தவன் முன்னாடி பத்தி தான் கவலைப்படுவாங்க அடுத்தவன் முன்னாடி தலையோடய நிற்பாங்க அவன் பொண்டாட்டி பத்தி அவனுக்கு எந்த கவலையும் இல்ல இந்த அடிமை சங்கிலியை இருக்கிறேங்கிற போராட்டத்துல அடுத்தவன் பொண்டாட்டி தாலியை பூரா அறுத்தாங்க இவங்க பொண்டாட்டி பொண்டாட்டி பூரா தொங்க தொங்க இருபது பவுன்ல தாலி போட்டிருக்கும்

உதயநிதி இன்ப நிதி துன்ப நிதி துயர நிதி நிதி எட்டு நிதி கர்மாதி நிதி எந்த கர்மத்தை பார்க்க வேண்டிய இல்ல கருப்பாருமா அறிவில் சிறந்த கருத்து என்ன நாட்டுக்கு என்ன செஞ்சார் வந்தே மாதிரம் என்போம் வந்தே மாதிரம் என்போம் எங்கள் மாநில தாயை என்போம் என்போம்னா பாரதி வந்தே மாதிரம் சொல்லுவோம் என் மாநிலத்தாயை வணங்குவோம்னா நாடு விடுதலை அடையறதுக்கு முன்னாடியே சுயநிர்ணய உரிமை தன் தீர்வு தன்னாட்சிக்கு விதை போட்டுட்டான் பாரதி நீ என்ன சொல்ற தமிழ் தாய் வாழ்த்து எதுக்கு தாய் வாழ்த்து தேவையில்லாது இல்லாத தமிழ் தாயா வாழ்த்தாம மனியமையா வாழ்த்த முடியும் என்ன யாரையா வாழ்த்துறது என் தாயா தான் நான் வாழ்த்துவேன் உலக தமிழ் மாநாடு நடக்குதுங்க உலக தமிழ் மாநாடு ஒரு முட்டாள் தனமானது அது ஒரு தேவை இல்லாதது உலகத்தமிழ் மாநாட்டுக்கும் கும்பகோணத்துல நடக்கக்கூடிய மகாமகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டவர் ஈவேரா இவர் உனக்கு பெரியாரா இவரை நான் வேற பிறகு அவர்னே வாயால சொல்லணுமா யார் இவர் என்ன செஞ்சாரு தமிழ் படிச்சுன்னா உனக்கு பிச்சை கூட கிடைக்காது இங்கிலீஷ் படி தாயாரை மம்மின்னு சொல்லு தந்தையா டாடின்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாரு இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை கவுண்டமணி அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிட்டாரு கவுண்டமணி பிச்சைக்காரர்கள் சங்கம் வச்சிருப்பாருங்க அண்ணா அம்மா தாயேன்னு கேட்டா போலான்னு காசு கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னப்ப டாடி மம்மின்னு கூப்பிடு உனக்கு காசு குடுப்பாங்க மறுநாள் செந்தில் உடையார் வர அடிச்சுட்டாங்க அடிச்சுட்டாங்க நீ என்ன சொன்ன ஒருக்கா சொல்லு மம்மி வாடின்னு மறுக்கா சொல்லு மறுக்கா சொல்லுன்னு கேப்பாரு அந்த மாதிரி என் இங்கிலீஷ்ல பேசினா பிச்சை கூட கிடைக்காது இந்த உலகத்துல இவ்வளவு நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஏழு மொழிகள் பேசுறேன் அஞ்சு மொழிகள் எழுத படிக்க பேச எனக்கு தெரியுங்க என் மொழியை மலம்னு சொன்னீங்கன்னா உன்னை செருப்ப கலட்டி அடிப்பேன் நிலைப்பாடு இவர் எம்ஆர் ராதா மாதிரி நினைச்சுக்கிட்டார் மனசுல மோகன் சொல்லாதே சார் சொல்லு மோகனோட கல்யாணம் பண்ணணும் பா பொண்ணு கிளப் கிளப்கள் பார்த்து வச்சிருக்கேன் நான் தான் கல்யாணம் பண்ண போறேன் நீ சும்மா அந்த பெட்ஷீட்டை கட்டிக்கிட்டு இங்க வந்து நிற்க அதை தூணிக்கிட்ட பிச்சைக்காரி மாறி உள்ள வர அதை வெளியப்போ எம்ஆர் அந்த பைத்தியக்காரன் வரை வந்ததெல்லாம் வளரிட்டு போயிருக்கான் என்ன ஜாதியை ஒழிச்சார் ஜாதியை ஒழிச்சார் சாதி சாதி குழுமைகளுக்கு எதிராக பேசுனார் ஈ வேற என்னத்தை பேசுனார் என்ன பேசுனார் ஐயன் பாட்டை வீட்டுல ஒரு பூனை குட்டி போட்டுருச்சுங்க பாரதி வீட்டில் எழுதிக்கிட்டான் பாட்டை வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டீர் பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கோர் நிறமாகும் சாம்பல் நிறத்தொரு குட்டி கரும் சாந்து குட்டி பாம்பு நிறத்தொரு குட்டி வெள்ளை பாலி ஒரு குட்டி அதோட நிறுத்தல அடுத்த ஸ்டெப் எந்த நிறம் என்றாலும் அவை யாவும் ஒரே தரம் என்றோ இந்த நிறம் சிறிதென்றும் இவை ஏற்றம் என்றும் சொல்லலாமோன் தான் அவ்வளவுதான் நீ பாரதி என்ன சொல்ற பாரதி ஒரு தேசிய கவி

இங்க ஜாதியே இல்ல நீ நானும் ஒண்ணுன்னு சொல்லி முடிச்சுட்டான் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான் ஆனா இந்த ஈவேரா ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதியை ஒழிக்கிறேன் நம்ம காதுல பூசுத்துனா இந்த ஈவேரா என்ன தெரியுமா சொல்றாரு காந்தியடிகள் அரிஜினர்கள் கோயில் பிரவேசம் பத்தி பேசும்போது போது சூத்திரன் ஒரு கோயில்ல எவ்வளவு தூரம் வரைக்கும் போகலாமோ அது வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களும் போகலாம் அப்படின்னு சொல்றாரு பொசுக்குன்னு கோபம் வந்துருச்சு ஈர வெங்காயத்துக்கு அது எப்படி சொல்லலாம் பறையனும் சூத்திரனும் ஒன்னா பரையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா எழுதுறாரு விடுதலையில பரையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா சேர்த்தா தான் என்ன சூத்திரன்னா அதுக்கு அவர் சொல்ற இஸ்லாமியர் நான் இல்லப்பா இஸ்லாமியர் அல்லாதோர் கிறிஸ்துவர் அல்லாதோர் அப்பா சிம்லர் ஆதி திராவிடர் அல்லாத நம்ம எல்லாருமே ஆதி திராவிடர் தான் ஆதி திராவிடர் அல்லாத நீதி திராவிடர் ஆதி திராவிடம் இல்லாம மீதி திராவிடம் தான் யாரு இவங்க ஆளுதான் எக்கட போன்டி ஏமி காவாலி ஏன் செப்பாரோ திருச்சி ஃபிளைஓவருக்கு பேர் வைக்கிறாங்கல்ல இவங்க தான் ஆதி திராவிடர் அல்லாத மீதி திராவிடம் தான் திராவிட கழகம் நல்லா தெரிஞ்சுக்கங்க அவங்க தான் சூத்திரர்களாம் இன்னொன்னு சொல்றாரு சாஹிப்புங்கள்லாம் படித்து அவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிட்டாக்க அதுக்கப்புறமா இந்த ஆதி திராவிடரும் படிச்சு அவங்களுக்கும் வேலை கிடைச்சிட்டாக்க சூத்திர நிலையை நீ யோசிச்சு பார்த்தியா உன் என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கிறார் அந்த சூத்திரன் தான் நான் சொன்னேன் இப்ப ஆள் சூத்திரத்துக்கான வரையறை தான் இவர் கொடுப்பது இவர்தான் தான் சாதியை ஒழிச்சாரா இவர் தான் சாதியை ஒழிச்சாரா என் பாட்டன் பாடணும் சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடுறதுனால பாப்பா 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 பாப்பான்ட்டாங்க சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னா பாப்பான் காக்கை குருவி எங்கள் சாதி நீல கடலும் மலையுளும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசை யாமின்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம் முடிஞ்சு ஒரே பாயிண்ட் முடிஞ்சு எல்லாரும் நாங்க தாண்டா எங்களுக்குள்ள சாதி மத வேறுபாடு இல்ல பாகுபாடு இல்லைன்னு சொன்னவன் ஆனா இந்த ஈர வெங்காயம் ஈவேரா கருப்பா இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக என் பெருந்தலைவர் காமராசரை என்னென்ன சொன்னார் ஈவேரா அண்ணா கருணாநிதி இந்த மூணு பேரும் என்னென்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க முன்னாடி எல்லாம் எரும மாட்டு தோலை தான் ரஷ்யா ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்ப எல்லாம் எரும மாடே போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா இது பொய்யா காமராசர் அவர்கள் வைச்ச அந்த கூட்டணியை விமர்சிக்கிறதுக்காக மற்ற குதிரையும் எரும மாடையும் ஒரே வண்டியில கூட்டின மாதிரி இருக்குன்னு சொன்னார் இவர ஜாதியை ஒழிக்க ஒழிக்க போராடினாரா யாரு அதுல பூசு யாருக்கு அதுல பூசி தெரியுங்க அதெல்லாம் ஒண்ணும் பண்ணலைங்க இவர் பண்ணது பூரா இவர் குடும்பத்துக்காக நூத்தி இருபத்தஞ்சு கோடி அந்த காலத்துல சேர்த்து வச்சாரு அது இப்ப பலபல கோடியா நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் திங்கிறாங்கிற மாதிரி நாரவாயம் சம்பாரிச்சு அதை விட ரொம்ப நாரண வாயம் தின்னுகிட்டு இருக்கோம் அவ்வளவுதான் மது ஒழிப்ப பத்தி இந்த ஈவராவுடைய நிலைப்பாடு என்ன காங்கிரஸோட இருந்த வரைக்கும் மது ஒழிப்பு அவர் தேச தந்தையோடு இருக்கிற வரைக்கும் மது ஒழிப்பு மது மது எந்த வகையில் இருந்தாலும் எந்த விதத்தில் இருந்தாலும் நான் அதை ஒழிச்சிருவேன்னு தென்னை மரத்தை வெட்டி சாச்ச பைசேகாரங்க இருந்தாலே பைசியம் தென்னை மரத்தை வெட்டி சாச்ச பைத்தியம் தனி திராவிட இயக்கம் கண்ட உடனே மது ஒழிப்பு ஒரு முட்டாள்தனம் மது ஒழிப்பே ஆகாது மதுவை கலவியுட சேர்த்து பேசினாருங்க கலவியை எப்படி நீ கூடாதுன்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி ஒருத்தன் மது குடிக்கிறத நீ கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு பேசினவர் இருந்தாலே அப்ப முன்னாடி வேண்டாம் சொல்லிவிட்டு இப்போ வேணும்னு ஒரு நிலைப்பாட்டை மாத்திரினா ஆண்டுக்கு வரும் இருபது கோடி ரூபாய் வருவாயை ஒரு அரசு இழப்பதா என்று கேள்வி கேட்ட இந்த ஈர வெங்காயம் ஈவேரா எந்த போதைக்கு அடிமையானவர் அவருக்கு பிடிச்ச போதை என்ன ஏதோ ஒண்ணு பிடிக்க போயிருந்தாலும் அது வேணும்னு கேட்கிறாரு ஐ திங்க் ஹி இஸ் அ பார்ட் ஆஃப் பாப்லோ எஸ்கோபர் டீம்

அண்ணாதுரைக்கு ஓரல் கேன்சர் எனக்கு தெரிஞ்ச கருணாநிதி நெஞ்சில் ஓரல் கேன்சர் ஓரல் கேன்சர் எப்படி வந்துச்சு நம்ம சினிமா படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன காணொலி போடுவாங்க போதை பழக்கத்திற்கு ஆளாகாதீர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களோடு நீங்கள் வாழ முடியாமல் போய்விடும் அந்த காட்சிக்கு சரியான ஆள் யாரு தெரியுமா ஐயா அண்ணாதுரை அவர்கள் தான் அவர் தான் வாழ்நாள் முழுக்க போயலை பயன்படுத்தினார் போதை பொருள் பயன்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மட்டுமில்ல ஒட்டுமொத்த இந்திய அரசுமே அண்ணாதுரை அவர்களை வந்து ஒரு விளம்பர மாடலா கொண்டு வரும் நமக்கு கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாரு வயசுல மகாகவி கஞ்சா கஞ்சா சொல்றீங்களே சொல்றீங்க மகாகவி கஞ்சா சாப்பிட்டதுனால இறக்கல ஆனா உங்க அண்ணா துறை எதை சாப்பிட்டதெல்லாம் இறந்தாரு அதை பேசுறதுக்கு இவங்க தயாரா அப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா திராவிட இயக்கங்கள்ல பல பாப்புல எஸ்கபர்கள் இருக்கிறார்கள் அப்படித்தானே பாரதியார் மரணிக்கும் பொழுது அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வெறும் பதினான்கு பேர் தான் இருந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏன் பதினாலு பேர் இருக்கிறாங்க ஏன் மத்தவங்க எல்லாம் வரலை அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா வெள்ளக்காரங்க ரொம்ப அடக்குமுறைங்க அதனால் அடக்கி வச்சுட்டாங்க வெள்ளக்காரங்க அடக்கி வச்சதுனால யாரும் போய் அவரை வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கு கொள்ள முடியல போய் போய் வெள்ளக்காரனுடைய வழக்கம் என்ன தெரியுமா அவன் பிரிட்டிஷ் வழக்கப்படி ஏதாவது ஒரு சவ ஊர்வலம் போணுச்சுன்னா அவன் தொப்பியை கலட்டி கக்கத்தில் வச்சுக்கி நின்று சல்யூட் அடிப்பான் அது அவனுடைய பிரிட்டிஷ் வழக்கம் இதெல்லாம் போய் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை நான் இன்னொரு சொல்கிறேன் எங்கள் பெரியார் எங்களின் பெரியார் ஐயா வாவு சிதம்பரனார் வந்த புலவர்க்கெல்லாம் மாறியன பல்பொருள் தந்த வாவுசி தாழ்ந்தின்று தந்தமிழா வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாறைங்கும் ஓடுகிறான் நா சொல்லும் தோளும் நலிந்து அந்த வாவுசி அந்த சிதம்பரனார் அவர்தான் எங்களின் பெரியார் எங்களுக்கு அவர்தான் பெரியார் எங்க பெரியாருங்க வெளியில வராரு சிறையில் இருந்து கல் உடச்சு செக்கு எடுத்து வெளியே ஒருத்தர் இல்ல அவரை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் இல்ல ஒருத்தர் இருந்தாரு பெட்ஷீட்ட போத்திட்டு இருந்தாரு யார் அவரு சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன் சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன் நீ சுப்பிரமணிய சிவாவ பார்ப்பனா பாப்பியா இல்ல என் தாத்தன பார்க்க வந்தவனா பாப்பியாடா யாரா பாப்பேன் அன்னைக்கு வந்தவர் நின்னவர் சுப்பிரமணிய சிவா அவரை போய் என் பாட்டன் கட்டி பிடிக்கிறாரு பிடிக்காதீங்க எனக்கு தொழுநோய் அப்படின்னு பாப்பா நாம அவன்கிட்ட பேசக்கூடாது நாம்ட்ட சேரக்கூடாதுன்னு என் தாத்தன் நினைச்சிருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்குமா அன்னைக்கு ஏன்சிய பாக்குறதுக்கு யாரும் வரலையோ அதே காரணம்தான் பாரதியை பாரதியின் இறுதி ஊர்வலத்துல வெறும் பதினான்கு பேர் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு காரணம் இதுக்கு என்ன காரணமோ அதுக்குதான் அது அதுக்கும் காரணம் அப்ப சொந்த சமூகத்தாலேயே சொந்த சாதியாலேயே சொந்த மக்களாலயே தள்ளி வைக்கப்பட்டவர்கள் இவர்கள் இவர்களை பத்தி நீங்க பேசாதீங்க சனாதனியா இல்லையாங்கறத நாங்க பேசிக்கிறோம் மீதிய இது பார்ட் டூன்னு நாங்க அண்ணன் என்னை பொறுத்த வரைக்கும் இது பார்ட் ஒன்னு பார்ட் டூ விரைவில் நடக்கும் நேரம் பற்றாக்குறை உறவலையை கடிச்சு துப்பி வேண்டாங்க காலையிலேயே காலையிலேயே மூணு நிமிஷத்துக்கு மேல பேசினா உறவலையை கடிச்சிட வேண்டாங்க இப்ப எத்தனை நிமிஷம் ஆச்சுன்னு தெரியல நன்றி நாம் தமிழர்